தமிழ்நாடு மின்வாரிய தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் எழுச்சித்தமிழர் தொல் திருமாவளவன் எம்பியின் 62வது பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி. விடுதலை சிறுத்தை கட்சி தலைவரும் எழுச்சி தமிழருமான தொல் திருமாவளவன் எம்பியின் பிறந்த நாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. திருமாவளவனின் 62வது பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு தூத்துக்குடியில் வைத்து தமிழ்நாடு மின்வாரிய தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் மாநில துணைச் செயலாளர் பாபா செல்வம் ஏற்பாட்டின் பேரில் பள்ளி மாணவர்களுக்கு புத்தகப்பை, நோட்டு புத்தகம் மற்றும் மகளிர்களுக்கு சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திட்ட துணைச் செயலாளர் ஷாலிங்கர் ஸ்டீபன், திட்டத் தலைவர் சாம்ராஜ், திட்ட பொருளாளர் ஜெயக்குமார் ஆகியோர் தலைமை வகித்தனர். திட்ட துணைத் தலைவர் கார்மேகம், துணைச் செயலாளர் சக்திவேல், மாவட்ட பொறியாளர் அணி சார்லஸ், விசிக ரவி நிலவளவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர் பாவலன், மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், மத்திய மாவட்ட செயலாளர்கள் ஆட்டோ கணேசன், தமிழ்நாடு மின்வாரிய தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில மண்டல தலைவர் பழனிசாமி, மதுரை மண்டல செயலாளர் பாண்டியராசு, நெல்லை மண்டல செயலாளர் தேசிங்குராஜன், இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணைச் செயலாளர் விமல் வாக்காளியார் ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் துணைச் செயலாளர் மாரிமுத்து, வழக்கறிஞர் அணி அர்ஜுன், மத்திய மாவட்ட செய்தி தொடர்பாளர் செல்வகுமார், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் விஜி, மத்திய மாவட்ட செயலாளர் மகளிர் விடுதலை இயக்கம் சித்ரா வேல் ராணி, மத்திய மாவட்ட செயலாளர் மகளிர் விடுதலை இயக்கம் நிர்மலா, 49வது வார்டு செயலாளர் அந்தோணி சுவாமி, மத்திய மாவட்ட தொண்டர் அணி அமைப்பாளர் முருகன், 50வது வார்டு செயலாளர் டேனியல், 58வது வார்டு செயலாளர் ஜே சுராஜ், ராஜுநகர் பகுதி செயலாளர் சரவணகுமார், 59வது வார்டு செயலாளர் ஜீவக்கனி, 53வது வார்டு செயலாளர் மரைக்காயர், மத்திய மாவட்ட பொருளாளர் மகளிர் விடுதலை இயக்கம் கவி ஜெயபிரகாஷ் காரல்வார், நியூட்டன் பட்டு வளவன், விஜயபாஸ்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். துணைத் தலைவர் பிச்சையா இறுதியாக நன்றியுரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பொதுக்கூட்டம் தையல் மிஷின் எல்லாம் வந்திருக்கு. இந்த 22ஆம் தேதி இன்னைக்கு எழுச்சி தமிழர் பிறந்தநாளை முன்னிட்டு அண்ணன் பாபா செல்வம் தலைமையில் இந்த நலத்திட்ட விழா நடந்தது. இதுக்கு வருகை தந்திருக்கும் எங்களோட கட்சியோட மாநில துணைச் செயலர் அண்ணன் பாலன் அவர்களே மற்றும்
நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைமுறை செய்த மகத்தான மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை வணங்கி, தொடர்ந்து எனக்கு தெரிந்து தொடர்ந்து 12 வருடங்களாக தூத்துக்குடி மாநகரத்தில் தெர்மல் நகரில் இந்த மணமணி மன்றத்தில் மிகச் சிறப்பாக இந்த நிகழ்வை தமிழர் எழுச்சி நாள் தலைவர் எழுச்சி தலைவர் பிறந்தநாள் விழாவை மிக மிக சிறப்பாக நலத்திட்ட உதவிகளை வழங்கும் விழாவோடு சேர்ந்து அறுசுவை உணவும் ஏற்பாடு செய்து நடத்தி வரும் தொழிலாளர் விடுதலை முன்னணியினுடைய பொறுப்பாளர் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கிற இளைஞர்கள் எழுச்சி பாசறை சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, அம்பேத்கர் வாழ்கவே, அம்பேத்கர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, அண்ணன் திருமா வாழ்கவே. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர், தமிழ்நாட்டு அரசியல் களத்தின் மைய புள்ளி, தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்கக்கூடிய மாபெரும் ஆளுமை, ஒவ்வொருவருக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாளெல்லாம் பொழுதெல்லாம் கால் கழனியில் மானாய் உழைக்கும் மக்களுக்காக அவர்களின் அரசியல் உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக சமூக களத்தில், அரசியல் களத்தில், பண்பாட்டு களத்தில் அரும்பாடுபட்டு வரக்கூடிய சமூக நீதி போராளி, எழுச்சி தமிழர் தலைவர் முனைவர் அண்ணன் திருமா அவர்களுடைய பிறந்த நாளுக்காக தமிழ்நாடு முழுவதும் கட்சி சார்பிலே, கட்சியின் உறுப்பு இயக்கங்களின் சார்பிலே பல்வேறு நலத்திட்ட அறப்பணிகளை முன்னெடுத்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் தான் தமிழ்நாடு மின்வாரியத்தில் ஒரு தவிர்க்க முடியாத சங்கமாக செயல்பட்டு வரக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் என்கின்ற இந்த மாபெரும் பேரியக்கத்தின் உறுப்பு இயக்கமாக செயல்பட்டு வரக்கூடிய தமிழ்நாடு மின்வாரிய தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் தூத்துக்குடி அனல் நிலையத்தில் ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பாக இந்த அறப்பணிகளை நம்முடைய பாபா செல்வம், கார்மேகம் உள்ளிட்ட முன்னணி பொறுப்பாளர்கள் ஒருங்கிணைத்து கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட பணி நடத்தி வருகின்றார்கள். வருங்கால முதல்வர் எழுச்சி தமிழர் வாழ்கவே, வருங்கால முதல்வர் எழுச்சி தமிழர் வாழ்கவே. நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.